தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு, ஐடிஐ படித்தவர்களை தேர்வு செய்திட,
ஐடிஐ படித்தவர்களை தேர்வு செய்திட,
ஐடிஐ படித்தவர்களை தேர்வு செய்திட,
ஐடிஐ படித்தவர்களை தேர்வு செய்திட, மின் வாரியத்திற்கு அனுமதி கொடு, மின் வாரியத்திற்கு அனுமதி கொடு.
மின் வாரியத்திற்கு அனுமதி கொடு, மின் வாரியத்திற்கு அனுமதி கொடு, மின் வாரியமே, மின் வாரியமே,
மின் வாரியமே, மின் வாரியமே,
மின் வாரியமே, மின் வாரியமே,
மின் வாரியமே, மின் வாரியமே.
நியமனம் செய், நியமனம் செய்,
நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய்.
நியமனம் செய், நியமனம் செய், கள உதவியாளர் காலி இடங்களில், கள உதவியாளர் காலி இடங்களில்,
கள உதவியாளர் காலி இடங்களில், கள உதவியாளர் காலி இடங்களில்
ஐடிஐ படித்தவர்களை நேர்முக தேர்வு செய்து,
ஐடிஐ படித்தவர்களை நேரடி தேர்வு செய்து,
ஐடிஐ படித்தவர்களை நேரடி தேர்வு செய்து,
ஐடிஐ படித்தவர்களை நேரடி தேர்வு செய்து, நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய்.
நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய், மின் வாரியமே, மின் வாரியமே,
மின் வாரியமே, மின் வாரியமே,
மின் வாரியமே, மின் வாரியமே,
மின் வாரியமே, மின் வாரியமே.
கள உதவியாளர் பதவிக்கு,
கள உதவியாளர் பதவிக்கு, கள உதவியாளர் பதவிக்கு
கள உதவியாளர் பதவிக்கு, நிர்ணயித்த கல்வி தகுதியோ, நிர்ணயித்த கல்வி தகுதியோ, ஐடிஐ, ஐடிஐ, வேலை வாய்ப்பு வழங்கியதோ, வேலை வாய்ப்பு வழங்கியதோ, ஐடிஐ படிக்காத வேறு நபருக்கு, ஐடிஐ படிக்காத வேறு நபருக்கு, என்ன நியாயம், என்ன நியாயம், மின் வாரியமே என்ன நியாயம், ஏமாற்றாதே, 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 மின் வாரியமே ஏமாற்றாதே, மின் வாரியமே ஏமாற்றாதே, வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும், என்று நம்பி பல ஆண்டுகள்,
நிர்ணயித்த கல்வி தகுதியை ஐடிஐ, ஐடிஐ வேலை வாய்ப்பு வழங்கியதோ, வேலை வாய்ப்பு வழங்கியதோ, ஐடிஐ படிக்காத வேறு நபருக்கு, ஐடிஐ படிக்காத வேறு நபருக்கு என்ன நியாயம், என்ன நியாயம்? மின் வாரியமே என்ன நியாயம்? ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. மின் வாரியமே ஏமாற்றாதே, மின் வாரியமே ஏமாற்றாதே. வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும் என்று நம்பி பல ஆண்டுகள்,
வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும், என்று நம்பி பல ஆண்டுகள், காத்திருந்து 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 காலங்கள் போனது, காலங்கள் போனது,
வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும் என்று நம்பி பல ஆண்டுகள் காத்திருந்து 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 காலங்கள் போனது, காலங்கள் போனது.
வேலை இல்லை, கூலி இல்லை, வேலை இல்லை, கூலி இல்லை, வீட்டில் கூட மதிப்பதில்லை, வீட்டில் கூட மதிப்பில்லை, எந்த சோறு பட்டம் வாங்கி, எந்த சோறு பட்டம் வாங்கி, தினம் தினம் நொந்து வாழும், தினம் தினம் நொந்து வாழும், எங்களுக்கு வேலை கொடு, எங்களுக்கு வேலை கொடு, அரசு செலவில் ஐடிஐ படித்து, அரசு செலவில் ஐடிஐ படித்து, ஸ்கில்டு லேபர் பட்டம் வாங்கி, ஸ்கில்டு லேபர் பட்டம் வாங்கி, ஆடு மாடு மேய்க்கின்றோம், ஆடு மாடு மேய்க்கின்றோம், தின கூலி வேலைக்கு, தின கூலி வேலைக்கு, நித்த நித்தம் அலைகின்றோம், நித்தம் நித்தம் அலைகின்றோம், நிம்மதியின்றி வாழ்கின்றோம், நிம்மதியின்றி வாழ்கின்றோம், நாங்கள் படித்த படிப்பதற்கு, நாங்கள் படித்த படிப்பதற்கு, மின்சார பணியை பார்க்கவா?
வேலை இல்லை, கூலி இல்லை, வேலை இல்லை, கூலி இல்லை. வீட்டில் கூட மதிப்பதில்லை, வீட்டில் கூட மதிப்பதில்லை. எந்த சோறு பட்டம் வாங்கி, எந்த சோறு பட்டம் வாங்கி, தினம் தினம் நொந்து வாழும், தினம் தினம் நொந்து வாழும். எங்களுக்கு வேலை கொடு, எங்களுக்கு வேலை கொடு. அரசு செலவில் ஐடிஐ படித்து, அரசு செலவில் ஐடிஐ படித்து, ஸ்கில்டு லேபர் பட்டம் வாங்கி, ஸ்கில்டு லேபர் பட்டம் வாங்கி, ஆடு மாடு மேய்க்கின்றோம், ஆடு மாடு மேய்க்கின்றோம். தின கூலி வேலைக்கு, தின கூலி வேலைக்கு நித்தம் நித்தம் அலைகின்றோம், நித்தம் நித்தம் அலைகின்றோம். நிம்மதியின்றி வாழுகின்றோம், நிம்மதியின்றி வாழுகின்றோம். நாங்கள் படித்த படிப்பதற்கு, நாங்கள் படித்த படிப்பதற்கு மின்சார பணியை பார்க்கவா?
மின்சார பணியை பார்க்கவா?
மின்சார பணியை பார்க்கவா?
மூட்டை தூக்கி பிழைக்கவா? மூட்டை தூக்கி பிழைக்கவா?
மூட்டை.